வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட் வந்து நான் பார்க்கறச்ச 88 பாயிண்ட் அப்பில் இருந்தது. 21,608இல் இருந்தது. அமர்ராஜா 5% அப்பு, 880. டாடா மோட்டார் அப்பு 3%, 885. பேங்க் நிஃப்டி 445 பாயிண்ட் அப்பில் இருக்குது. கோல்டு 5850. நீங்கள் சென்செக்ஸும் பிஎஸ்சி டேட்டா பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர் இருக்குது. நிஃப்டிலையும் இதே தான் இருக்கும். பேங்க் எக்ஸ்னு அவங்களோட இண்டெக்ஸ் இருக்குது. அது வந்து பிபை ரேஷியோ பார்த்தாலும் சரி, நீங்கள் ப்ரைஸ் டு புக் வேல்யூ பார்த்தாலும் சரி, ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் பார்த்தாலும் சரி, பேங்க்ஸ் வந்து இண்டெக்ஸோட 40% கம்மியாக ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. That is பேங்க்கோட பிபை ரேஷியோ 15.8 இருக்குது. மொத்தமாக சென்செக்ஸ் பார்த்தீங்கன்னா 24.7 இருக்குது. அதே மாதிரி ப்ரைஸ் டு புக்கு வந்து 2.26 இருக்குது பேங்க் இண்டெக்ஸு. மற்றதை பார்த்தீங்கன்னா 3.6க்கு மேலே இருக்குது. இது ரெண்டுத்தையும் பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக ஒரு பெரிய கேப் இருக்குது பேங்க்கோட வேல்யூவேஷனுக்கும் மற்றதுக்கும். இந்த வேல்யூவேஷன் 10 வருஷத்தில் இது மாதிரி ஒரு கேப் இருந்தது இல்லைன்னு சொல்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா பேங்க்கில் வந்து குரோத் மியூட்டடாக இருக்கும் அப்படின்னு மார்க்கெட் எதிர்பார்க்குறாங்க. பேங்க்கு ஐடி ரெண்டுமே மியூட்டட் குரோத்துனா மார்க்கெட் மட்டும் எப்படிலாம் தூரம் ஹையாக இருக்குது எனக்கு புரியல. அதே மாதிரி எஃப்எம்சிஜிலையும் growth muted. IT, FMCG, bank மூணுத்துலேயும் muted growth. ஆனால் சென்செக்ஸ் 25 டைம்ஸ் ஏர்னிங்ஸ் இருக்கிறதுல லாஜிக் இல்லை. பட் ஆனால் மார்க்கெட் லாஜிக்கில் இருக்குது. HDFC வந்து பயங்கரமாக அண்டர் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. HDFC பேங்க்கோட அண்டர் பர்ஃபார்மன்ஸ் தான் பேங்க்கை ஹெவியாக ப்ரெஷர் போட்டிருக்கு. அதனால் பேங்க் எக்ஸோட டிஸ்கவுண்ட் ப்ரைமர்லி HDFC பேங்க்கோட டிஸ்கவுண்ட்டு. HDFC பேங்க்கை ப்ரைமர்லி வந்து யார் விற்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா FIIs தான் விற்கிறாங்க. இந்த ட்ரெண்டு கண்டினியூ ஆகுமான்னு பொறுத்திருந்து தான் நம்மளால் பார்க்க முடியும். டாக்டர் ரெட்டியோட ரிசல்ட் நேற்று வந்தது. Q3 net profit 11% ஏறி இருக்குது. 1378.9 crores. கம்பெனியோட டோட்டல் சேல்ஸு 7248 crores ஆயிருக்கு. இது ரெக்கார்ட் சேல்ஸு. அமெரிக்காவில் எஸ்பெஷலி அவங்க சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. மார்க்கெட்டில் எஸ்டிமேட் வந்து 1300 கோடி தான் இருந்தது ப்ராஃபிட்டுக்கு. இன்ஃபேக்ட் அதுலேருந்து 78 கோடி எக்ஸ்ட்ரா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஸோ புரோக்கர்ஸோட எக்ஸ்பெக்டேஷனோட டாக்டர் ரெட்டி பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. இன்றைக்கும் இந்த ப்ரைஸில் டாக்டர் ரெட்டி வந்து ஹைலி அண்டர் வேல்யூ. பட் ஒரு ஸ்டாக்குங்கிறது 5800 ரூபாய்க்கு மேலே இருக்குது. அதனால் கன்சிடர் பண்ணுறதுக்கு நாலு வாட்டி யோசிப்பீங்க. ஆனாலும் இன்றைக்கி கன்சிடர் பண்ணிங்கன்னா நல்ல பெனிஃபிட்டு. நாட்கோ ரிசல்ட்ஸ் வரத்துக்கு முன்னாடியே நாட்கோவோட ஸ்டாக் நேற்று 880 இருந்தது. ஒரு வீக் மார்க்கெட்டில் நாட்கோ நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. யாரெல்லாம் நாட்கோவை கன்சிடர் பண்ணீங்களோ நல்ல லாபத்தில் இருக்குது. அண்ட் போத் சிப்லாவும் டாக்டர் ரெட்டியும் நல்ல ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. நாட்கோவுக்கு எப்படி ரிசல்ட்ஸ் வருதுன்னு பொறுத்து பார்க்கலாம். But under valuation so much இருக்குது. ஸோ that மார்க்கெட்டில் எங்களோட வேல்யூவேஷன் வந்து மார்க்கெட்டில் வந்து பர்ஃபார்மன்ஸ் ஆஃப் இபிஎஸ் வந்து will not affect value. அதை தான் நேற்று ஆர்டிக்கல் ஹிந்துவில் எழுதியிருந்தேன், நீங்கள் அதை படிச்சிருப்பீங்க. நார்த் அமெரிக்கா வந்து டாக்டர் ரெட்டியோட சேல்ஸில் 46% of its turn over கொடுத்துருக்கு. அதாவது 7000 சொச்சம் கோடியில் 3350 கோடி ரூபா வந்து நார்த் அமெரிக்காவில் இருக்குது. அதுதான் ஸ்ட்ராங் பர்ஃபார்மன்ஸ். அது மட்டும் இல்லாமல் யூரோப்லேயும் 7% of total global sales, 500 கோடி கிட்ட ரெவென்யூ. அது இயர் ஆன் இயர் 15% ஏறி இருக்கு. அதனால் மார்க்கெட் ஷேர் கெயின் பண்ணியிருக்கு போத் அமெரிக்காலையும் யூரோப்லேயும். இது நம்மளுக்கு ரொம்ப நல்லது. நம்ம வந்து இதை வந்து கரெக்டான டைமில் கன்சிடர் பண்ணிட்டோம், கன்சிடர் பண்ணிகிட்டே இருக்கிறோம். அதே சமயத்தில் டாக்டர் ரெட்டி வந்து மென்னோ லேப்ஸ் பிராண்டட் போர்ட்ஃபோலியோ வந்து உமன்ஸ் ஹெல்த் சப்ளிமெண்ட்டை அக்வயர் பண்ணியிருக்காங்க. அதுவும் மோர் ரெவென்யூ கொடுக்கும். அதே சமயத்தில் கம்பெனி வந்து 650 கோடி ரூபாய் வந்து equity shares of oncology Aurigene Oncology அப்படிங்கிற அவங்க கம்பெனியில் இன்ஃப்யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஹோலி ஓன் சப்சிடரி. அதனால் இது டெஃபினட்டாக இன்னும் பெட்டர் ரிசர்ச் அண்ட் ஆர்என்டிக்கு இது யூஸ் ஆகும். மார்க்கெட் கேப் வந்து 98,555 crores. Current market price 5908. High வந்து 5990. Book value 1528. Debt equity 0.05. EPS 314. அதனால் பிபை ரேஷியோங்கிறது 18.9. அப்படி பார்த்தீங்கன்னா சென்செக்ஸ் பிஇக்கும் இதுக்கும் பயங்கர டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதனால் இதை டெஃபினட்டாக நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். ப்ரமோட்டர் வந்து 26.6% வச்சுருக்காங்க. FII 28%, public 25%, domestic institutional investors 18%. அதனால் இந்த ஷேர் திரும்பி ஏறுறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. பொறுமையாக இருந்தீங்கன்னா அடுத்த 3-4 வருஷத்தில் நல்ல ரிசல்ட்டு இந்த ஸ்டாக் காட்டும். பட் இந்த ஸ்டாக் வந்து இப்போதைக்கு வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணுறதுக்கு ஏன் பயப்படுவீங்கன்னா, ஒரு வேல்யூவே 5800 ரூவா இருக்கிறச்ச இதை நம்ம கன்சிடர் பண்ணலாமா அப்படின்னு இருக்கும். அதே மாதிரி எல்என்டி ரிசல்ட்ஸ் நேற்று வந்தது. நெட் ப்ராஃபிட் 15% ஏறி இருக்குது. Market in fact was expecting a higher net profit. அது வரல, அது ஒரு டிசப்பாயின்மெண்ட். பட் ஆர்டர் புக் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 76,000 கோடி ஆர்டர் புக் இருக்குது. எல்என்டி வந்து புது areas just semiconductor design, chip design இது மாதிரிக்குள்ளெல்லாம் ஃபோரே பண்ண போகிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் விலை ரொம்ப ஜாஸ்தி. P/E ratio 37.5 இருக்குது. இந்த ஸ்டாக்கை இப்படி கன்சிடர் பண்ண முடியாது. முன்னாடி ரொம்ப நாளைக்கு முன்னாடி இதை நம்ம கன்சிடர் பண்ணிட்டோம். பேசிக்லி வைர ஊசி வந்து கண்ணை குத்திக்க முடியாது. அதனால் இதை அப்படியே வேடிக்கை பார்க்கறத தவிர நம்மளுக்கு வேறு வழி கிடையாது. டாடா மோட்டார்ஸில் ஒரு நியூஸ் வந்தது. நேற்று மாருதியை வந்து மார்க்கெட் கேப்பில் ஓவர்டேக் பண்ணிட்டாங்க. இது வந்து India's most valuable car company ஆயிடுச்சு. இதோட காரணம் வந்து ஜாக்வார் லேண்ட் ரோவரோட க்ரோத்தாக இருக்கும். Year on year 27% extra sales Q4 2024 report பண்ணியிருக்காங்க. அண்ட் இன் ஹோல்சேல் அண்ட் ரீட்டெயிலில் 29% க்ரோத்து காமிச்சிருக்காங்க. டாடா மோட்டார்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, அடுத்த வருஷம் 2024 40% அவங்க எலக்ட்ரிக் வெஹிக்கிள் சேல்ஸை ஏற போகிறாங்க. ஏன்னா பஞ்ச் இவி அப்படிங்கிறத லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த பஞ்ச் இவிங்கிறது இன்னும் நல்லா பண்ணணும்னு எதிர்பார்க்குறாங்க. டாடா மோட்டார்ஸ் வந்து டாடா டெக்னாலஜிஸோட ஐபிஓ வந்த பணத்தை டெட்டாக குறைக்க போகிறாங்க. அடுத்த வருஷம் கடைசிக்குள்ளே டெஃபினட்டாக இது ஜீரோ டெட் கம்பெனி ஆகிடும். மார்க்கெட் கேப் 3,22,000 கோடி. கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 880, ஹைலோ 886 400, P/E ratio 20, book value 160, debt to equity 2.38, DVR வந்து 587, ஆர்பிட்ராஜ் இன்னைக்கு கூட 5% இருக்குது. ஓவராலாக இது வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ், நல்ல கம்பெனி. ஜேபி மார்கன் சொல்கிறாங்க இது 925 930 வரைக்கும் போகும்னு. நம்ம ஷார்ட் டேர்ம் பற்றி கவலைப்பட வேண்டாம். நம்ம கரெக்டான டைமில் இந்த ஷேரை கன்சிடர் பண்ணி அக்வயர் பண்ணியிருக்கோம். நல்ல லாபத்தில் இருக்குது. இதுக்கு மேலே இதில் ரிஸ்க் எடுக்க வேண்டாம். யார்ட்டையாவது இல்லைன்னா டிவிஆர் அதை டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணிங்க. இப்போ வந்த ரிட்டர்னு பின்னாடி கிடைக்காது. பட் இருந்தாலும் ஒரு பார்ட்டிசிபேட் பண்ணோன்னு ஒரு கெயின் இருக்குது. டூ வீலர் எலக்ட்ரிக் சேல்ஸ் வந்து ஜான்வரியில் பெருசாக ஓடலை. ஓலா 20,000 ரூபா டிஸ்கவுண்ட் கொடுத்தும் சேல்ஸ் ஓடலை. ஏத்தரும் 20,000 ரூபா டிஸ்கவுண்ட் கொடுத்தும் சேல்ஸ் ஓடலை. டிஸ்கவுண்ட்டே கொடுக்காம பஜாஜும் டிவிஎஸும் அவங்களோட மார்க்கெட் ஷேரை ரீட்டைன் பண்ணிக்கிட்டாங்க. ஃபோர்த்து குவார்ட்டரில் பஜாஜ் மாதம் 15,000 வண்டி விற்கிறதுக்கு ட்ரை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று இதை ஹீரோ வந்து 40% ஏத்தரில் ஷேர் வச்சிருந்தாலும் விடான்னு அவங்க வண்டியை இறக்கியிருக்காங்க.
அது வந்து 1300 வண்டி விற்றுருக்கு. இந்த டாப் 3 கம்பெனிஸ் வந்து மார்க்கெட் ஷேர் மோர் தென் 35% ஆக்கிட்டாங்க. இந்த டாப் 3ங்கிறது வந்து பஜாஜ், டிவிஎஸ் அண்ட் ஹீரோ. இதை தவிர ஏத்தர் வேறு பஜாஜோடது, ஹீரோ 40% வச்சுருக்காங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இவி வெஹிக்கிளும் அதே ட்ரெண்டுக்கு போகுது. ஓலா பப்ளிக் இஷ்யூ வரப்போகுது, அவாய்ட் பண்ணுங்கள். மார்னிங் கான்டெக்ஸ்டில் டீட்டெயில்டாக ஒரு ஆர்டிக்கல் போட்டிருக்காங்க, ஏன் வந்து நீங்கள் ஓலா வந்து அவாய்ட் பண்ணணும்னு. தயவு செஞ்சு மற்றதில் விளையாடுற மாதிரி ஓலாவில் விளையாடாதீங்க, பின்னாடி ரிக்ரெட் பண்ணுவீங்க. ஓலாவோட ஷேர்ஸ் வந்து அப்ளை பண்ணுறச்ச வாங்காதீங்க. இப்போதைக்கு அது லாபம் சம்பாதிக்காது. பில் ஆஃப் மெட்டீரியல் காஸ்ட்டு கூட ரிக்கவர் ஆகாது. அதனால் அதை டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணாதீங்க. இன்றைக்கி இதுதான் மார்க்கெட்டு. நம்மளோட ரிசல்ட்ஸ் எல்லாம் வந்துட்டுருக்கு. ஐடிசி நேற்று கீழே இறங்கிட்டு, நீங்கள் டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணுவீங்கன்னு நான் நினச்சேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. அடுத்த ஈவெண்ட் எங்கே போடலான்னு நம்ம டிசைட் பண்ணி டீம் கேட்டுட்டு இருந்தாங்க. ட்ரிவாண்ட்ரமுக்கு அப்புறம் எங்கே போடலான்னு. ஜனவரி மந்தில் எங்கேயும் போட வேண்டாம்னு டிசைட் பண்ணிட்டோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் திரும்பி துபாயில் ஈவெண்ட் போடலான்னு டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் துபாயில் உங்களை சந்திக்கிறேன். எமிரேட்ஸில் இருக்கிறவங்க எல்லாருமே வரலாம். துபாயில் வந்து 24 பிப்ரவரி ஈவினிங் ஒரு 3:30-4 மணிக்கு மீட்டிங் இருக்கும். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ உங்களை 24ஆம் தேதி பிப்ரவரி துபாயில் நான் சந்திக்கிறேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.